பிரமிடு ஆன்மீக இயக்கங்கள் சார்பாகவும் Global Buddhas School of Meditation சார்பாகவும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வந்து பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜிக்கு என்னோட my gratitude. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போற டாபிக் வந்து மன இறுக்கமும் தளர்வும். மன இறுக்கம் தளர்வு பத்தி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி மனம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். மனம்ங்கிறது நம்மளோட அதாவது தாட்ஸ் ஃபுல்லாத்தையும் கேதர் பண்ற ஒரு கேரக்டர், அதாவது டாக்குமெண்டேஷன் பண்ற ஒரு விஷயம்தான் மனம் அப்படிங்கிறது. சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து எல்லாத்தையும் டாக்குமெண்ட் பண்ணி நமக்கு வச்சிருக்கோம். நம்ம அதை வந்து வேண்டாம் அப்படின்னா கூட அது அதுல இருந்து நம்மள ட்ரிகர் பண்ணும். இப்ப யாரையோ ஒருத்தவங்கள நம்ம வந்து எப்பயோ அவங்க ஏதோ பண்ணிருப்பாங்க, அதை வந்து நம்ம வந்து இப்போதைக்கு அதை நினைக்கலன்னா கூட அது நமக்கு எடுத்து கொடுக்கும். இந்த கல்யாணத்துல அவங்க இப்படி நம்மள சொன்னாங்க, அவங்க இதை இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்க்க சொன்னாங்க, இந்த டைம்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மள வந்து நிறைய விஷயங்களுக்கு நம்மள எடுத்து எடுத்து கொடுத்து நம்மள ட்ரிகர் பண்ணும். அப்ப வந்து நம்ம வந்து மனம் அப்படிங்கிறதே வந்து இப்படிதான் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி பண்ணி வச்சுக்கிட்டு நெகட்டிவ் விஷயத்த எல்லாமே நம்மளுக்கு வந்து அடிக்கடி ஞாபகப்படுத்தும். மைண்ட்லயே வந்து சோல் மைண்ட், பாடி மைண்ட் அப்படின்றது இருக்கு. நம்ம பாடி மைண்ட் தான் ரொம்ப ரொம்ப ஆக்டிவா இருக்கும். நம்ம தியானத்துக்கு வந்த பிறகுதான் சோல் மைண்ட் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஆக்டிவா இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னன்னா பாடி மைண்ட். பாடி மைண்ட் வந்து ஒவ்வொன்னுத்தையும் வந்து நம்மளுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். நம்மளே அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கூட அதை அவாய்ட் பண்ண முடியாது. அதனால வந்து நம்ம என்ன பண்றோம், அந்த மனசு, அதாவது ஒரு நாள் கோமதி சொன்னாங்க, இந்த மாதிரி மனசு தான் நம்மளோட பெரிய சேலஞ்சு, நம்ம மனம் தான், நம்மளோட எண்ணங்கள் தான் நமக்கு, அதாவது மனுஷனுக்கு வந்து பெரிய சேலஞ்சே வந்து நம்ம மனம் மட்டும்தான். சோ இந்த மனத்தை வந்து நம்ம செல்ல நாய்க்குட்டி மாதிரி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு குணசேகரன் கூட சொன்னாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம இல்லாட்டி அது டாமினேட் பண்ணிச்சுனாதான் வந்து மனநோய் அப்படிங்கிறது வர்றதுக்கு பெரிய காரணமா இருக்கு. சோ அதனால வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, மனச வந்து எப்பொழுதுமே மனசுங்கிற இயல்பு வந்து டாக்குமெண்டேஷன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி அது வந்து ட்ரிகரிங் ஃபேக்டர், அதை வந்து நம்ம டாமினேட் பண்ணணும், நமக்குள்ள அதை வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்த நம்மளும் தெரிஞ்சுக்கணும். ஸோ மன இறுக்கம் அடுத்தது நம்ம பார்க்கலாம். மன இறுக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நமக்குள்ள பல எண்ணங்கள் வந்து அதை ஃபுல்லா நம்ம வந்து அதுலயே நம்ம ஐக்கியப்பட்டுறோம். ஒவ்வொரு எண்ணங்கள், நம்ம பயங்கள் எல்லாத்தையும் நமக்குள்ளேயே வச்சுட்டு நம்ம அதுக்குள்ளாரையே நம்ம இருக்கிறோம். அதுதான் வந்து மனப்பதற்றத்துக்கு காரணம். இப்ப நம்ம என்னன்னா, இப்ப எதுக்காவது ஒரு விஷயம் நம்ம செய்யறோம். இப்ப நானே வந்து ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி இதுக்கு போகணும். சமயபுரம். சமயபுரம்ங்கிறது எனக்கு பெரிய ஹாரர் மாதிரி இருக்கும். அப்பெல்லாம் பஸ்ல தான் போவோம். பஸ்ல போகும்போது என்னன்னா, அந்த பஸ்ஸோட அந்த புகை வாசனை, இந்த மாதிரி எல்லாமே அங்க அந்த அந்த அப்பெல்லாம் அங்க ஒரு ரிவர் மாதிரி ஒரு பாண்டு மாதிரி இருக்கும். அதுல கை கால்லாம் கழுவிட்டு பாட்டியோட போகணும். அப்போ வந்து கை கால்லாம் கழுவிட்டு நம்ம போறது, அந்த சேறு, அங்க அம்மா போட்டவங்க எல்லாம் வந்து படுத்திருப்பாங்க எங்க பார்த்தாலும் ஃபுல்லா. அது ஒரு மாதிரி டர்ட்டியா இருக்கிற மாதிரி இருக்கும், மெயின்டெனன்ஸ் நல்லா இருக்காது. ஸோ அதெல்லாம் தாண்டி போறதே ஒரு பெரிய பதற்றமா இருக்கும் நமக்கு. வந்து என்னடா இதுன்னு ஒண்ணை வந்து ஒண்ணு அட்ராக்ட் பண்ணும். ஐயோ இவங்க கூப்பிடுறாங்களே, இவங்களை வந்து எதிர்த்து பேசுறதுக்கும் பயம், இவங்களோட போய் தான் ஆகணும். மந்த்லி ஃபர்ஸ்ட் வீக்கோ செகண்ட் வீக்கோ ஏதோ ஒரு நாளை வச்சுட்டு ஒவ்வொரு மந்த்தும் கூட்டிட்டு போவாங்க. அப்போ வந்து நமக்கு அந்த வாந்தி வர்றது, அந்த இடம் டர்ட்டியா இருக்கிறது, இது எல்லாமே நமக்கு ஒரு பதற்றம், மன பதற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு பதற்றம் வந்து இன்னொரு பயத்தையும் ஒரு பதற்றத்தையும் ஒரு அருவருப்பையும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அங்க கிடைக்கிற பிரசாதம் கூட எனக்கு பிடிக்காது, அந்த மாதிரி இருந்தது. இப்ப ரீசெண்டா நம்ம விசிட் பண்ணும்போது அவ்வளோ அந்த அம்பாளோட அந்த ஒரு அழகு, அந்த அது திரும்ப திரும்ப பார்க்கணும் போல இருக்கு. எதுக்குன்னா நம்ம ஒரு நெகட்டிவா நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணும் பொழுது நமக்கு நம்ம அப்ப வந்து அப்படி இருந்தோமே, இப்ப இப்படி இருக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ மனப்பதற்றம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம வந்து ஒரு ஒரு பதற்றத்துல இருந்து இன்னொன்னு ஒன்னு ஒன்னு ஒரு பயம், ஒரு கோபம், இவங்க ஏன் நம்மளை ஃபோர்ஸ் பண்றாங்க ஏன் அப்படிங்கிற ஒரு இது, அதை வெளிப்படுத்த முடியாத ஒரு தன்மை, இது எல்லாமே என்னன்னா மனப்பதற்றத்தை உண்டாக்குறது. ஸோ மன இறுக்கம், இது எல்லாமே இதுக்கு காரணம் வந்து இதுதான். அதாவது நாம நம்ம பதற்றத்தோட நம்மள ஐக்கியப்பட்டு இருக்கிறோம். நம்ம முயற்சி வந்து நம்ம வந்து கடின முயற்சி. இப்ப யாராவது கெஸ்ட் வராங்கனாலே அப்பெல்லாம் ஐயோ இது நல்லா இருக்கணுமே, இது தீஞ்சு போயிடக்கூடாதே, இது நல்லா இப்படி வரணுமே அப்படி வரணுமே, நம்ம ரொம்ப யோசிச்சு யோசிச்சு அதையே கான்சென்ட்ரேட் பண்ணி செஞ்சோம்னா கண்டிப்பா நல்லா வராது. கட்டாயமா அது நிறைய தடவை நம்ம பார்த்தாச்சு. அதே சமயம் இப்ப எந்த ஒரு உணர்வும் நம்ம மெடிடேட்டர்ஸ் எல்லாருமே அதை அனுபவப்பட்டிருக்கோம். நம்ம வந்து எல்லாத்தையும் சாதாரணமா செய்வோம். நான் ரொம்ப டேஸ்டாவே வர்றவங்களாம் ரொம்ப டேஸ்டா இருக்கே, இது நல்லா இருக்கே, அது நல்லா இருக்கேன்னு சொல்லும்போது நம்ம அதுக்கான முயற்சியே எடுக்கல. அதான் நம்ம ஓஷோ சொல்றாங்க, நம்ம வந்து கடின முயற்சி எதுக்குமே எடுக்க தேவையில்லை, நம்ம ஓய்வா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கடின முயற்சி எடுக்காம நம்ம லேசா இதுவா இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு. மன ஓய்வு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது எதுக்குமே நம்ம வந்து பதற்றம் அடைய வேண்டாம், கொஞ்சம் அமைதியா எல்லாமே வந்து விழிப்புணர்வோட இருக்கணும். விழிப்புணர்வு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்படின்னு சொல்லிட்டு விழிப்புணர்வோட இருக்கணும். இல்லை நம்ம ஓய்வுல இருந்து ஆரம்பிக்கலாம். ஒண்ணு ஓய்வுல இருந்து ஆரம்பிக்கலாம், இல்லை விழிப்புணர்வுல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த பதற்றத்தை அடக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து இது ரெண்டு முயற்சியும் செய்யலாம். ஓய்வு அப்படிங்கிறதுக்கு வந்து ஜிப்ரிஷ் தியான முறையை பத்தி சொல்றாங்க. ஜிப்ரிஷ் தியானத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ண, அதாவது டிஸ்கிரைப் பண்ணும்போது என்னன்னா, நம்மளோட வாயில வர்ற எல்லா வார்த்தையும் கொட்டி அந்த நேரத்துல எது வேணா பேசலாம், டான்ஸ் ஆடலாம், அது ஒரு தியான முறையா ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. அது வந்து என்னன்னா, நம்ம எது வேணா பேசலாம், எது எப்படி வேணா இருக்கலாம், எப்படி வேணா சிரிக்கலாம், அழலாம், எது வேணா பண்ணலாம். இப்படி பண்ணும்போது என்னன்னா, நமக்குள்ள வந்து ஒரு நம்மளோட கழிவுகள்லாம் போயிட்டு அரை மணி நேரம் நீ நட, எது வேணா பண்ணு அப்படின்னு விட்டுட வேண்டியது. அதுக்கப்புறம் அப்படியே ரிலாக்ஸ் ஆக வேண்டியது. இப்ப நமக்குள்ள இருக்கிற பாய்சன் ஃபுல்லா வெளியில வந்த உடனே என்னன்னா ஒரு அருமையான ஓய்வு கிடைக்கும். அந்த ஓய்வு வந்து நமக்கு பெரிய ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுத்து அதுலேருந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல எல்லாம் இதை ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஊர்ல அந்த அளவுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். பட் வந்து அதனால நம்ம வந்து முயற்சிங்கிறது ரொம்ப எதுக்குமே ஓவர் முயற்சி பண்ண தேவையில்லை. நம்ம தளர்வாகவும் ஓய்வாகவும் ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லா இருந்துகிட்டே போயிட்டே இருக்கும் பொழுது நம்ம விழிப்புணர்வு ஜாஸ்தியா வரும். ஒண்ணு விழிப்புணர்வுல இருந்து மனத்தளர்வு நிலைக்கு போகலாம். நம்ம எல்லாத்தையும் விழிப்புணர்வோடு செய்ய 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 என்னன்னா மனம்ங்கிறது அடங்கிடும். மனம் நம்மளை வந்து டாமினேட் பண்ணவே பண்ணாது. எல்லாத்தையும் நம்ம வந்து இல்ல நம்ம வந்து ஓய்வு எடுத்துக்கிட்டு ஓய்வுல இருந்து விழிப்புணர்வை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்ப நம்ம எல்லாம் என்னன்னா விழிப்புணர்வோட இருந்துதான் நம்ம வந்து இதை ஸ்டார்ட் பண்றோம், மன விழிப்புணர்வு அப்படிங்கிறத. ஸோ மன ஓய்வுக்கு இதுதான் இது. நம்ம எல்லாருக்குமே வந்து மன இறுக்கம் அப்படிங்கிறது இருக்கும், அதை தாண்டி தான் வந்திருக்கோம். இப்பெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் கூட ரொம்ப சின்னதா ஆகிறதுக்கு காரணம் நம்ம ரிலாக்ஸ்டா இருக்கும். எது வேணாலும் நமக்குள்ள நடக்கட்டும். ஒரு டிராபிக் ஜாமை பத்தி சொல்றாங்க, அது ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா நம்ம டிராபிக்ல போகும்பொழுது ஜஸ்ட் ஒரு சாட்சி பாவமா அதை பார்த்துட்டு தான் இருக்கும், பார்த்துட்டே இருக்கோம். சாட்சி பாவமா தான் பார்க்கிறோமே தவிர சில பேர் திட்டுறாங்க, பட் நம்மலாம் அப்படி இல்லை. ஆக்சுவலி நம்ம அப்படியே போயிட்டே இருக்கோம். அப்படி போயிட்டே இருக்கும்போது என்ன அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஓய்வு. அந்த இடத்துல வந்து நம்ம சாட்சி பாவமா இருக்கிறது வந்து நமக்கு அது வந்து பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுக்கறது இல்லை. ஆனா நம்ம வந்து ஓய்வா இல்லாம இருக்க, அதாவது அதே மாதிரிதான் நமக்குள்ள நம்ம மனசுக்குள்ள என்னன்னா எத்தனையோ டிராபிக் ஜாம் இருந்துகிட்டே இருக்கு. மத்தவங்க மேல பொறாம, நம்ம மேல ஒரு சுய என்ன சொல்றது கான்ஃபிடென்ஸ் இல்லாம இருக்கிறது, நமக்குள்ள ஒரு நிறைய விஷயங்கள், கோவம், பழைய விஷயங்களையே மனசுல வச்சிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய நிறைய டிராபிக் ஜாம் நமக்குள்ள இருக்கு. எப்ப நம்ம பதட்டமா ஆகுறோமோ, இல்ல மன கஷ்டத்துல இருக்கிறோமோ, இல்ல மனசுக்கு ஒரு ரிலாக்ஸா இல்லாம இருக்கோமோ, அப்ப நம்ம டிராபிக் ஜாம ஞாபகம் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அப்ப டிராபிக் ஜாம நம்ம எப்படி பார்த்துட்டு வரோமோ அதே மாதிரி நமக்குள்ளேயே நம்ம ஒரு சாட்சி பாவமா பார்க்க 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 என்ன ஆகுதுன்னா, இந்த மன இறுக்கம்ங்கிறது அப்படியே தளர்வா ஓய்வா இருக்கு. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு சொல்லலாம்னு நினைச்சேன். நான் வந்து இந்த மன இறுக்கம், அது ஒரு சின்ன சாப்டர் தான். மன இறுக்கமும் ஓய்வுங்கிறதுல நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நம்ம வந்து நம்மளையே ஒரு சாட்சி பாவமா பார்க்கணும், நமக்குள்ள நடக்கிறத விழிப்புணர்வோட பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த டிராபிக் ஜாமும் நம்ம பாக்குற மாதிரி நமக்குள்ள எத்தனை ஓடிக்கிட்டு இருக்கு, இது எல்லாம் பார்க்க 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 என்னன்னா நமக்கு வந்து ஒரு அந்த சாட்சி பாவமா இருக்க இருக்க நல்ல ஒரு விழிப்புணர்வும் ரிலாக்ஸேஷனும் நமக்கு கிடைக்குது. நிறைய அந்த ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் போது நம்மளோட டிசிஷன்ஸ் எல்லாமே ப்ராப்பரா இருக்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு சொல்லணும்னு நினைச்சது. Thank you.